Hi learners, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது 7th standard geography second term தான் வந்து பார்க்க போகிறோம். செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட் லெசன் வளங்கள். இதில் மொத்தம் எத்தனை கேள்வி அப்படின்னா மொத்தம் 182 கேள்வி. ப்ளஸ் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கில் இருக்கிற கேள்விக்கும் சேர்த்து விடைகளை வந்து நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய லெசன் தான். இதுவும் சரி, இதுக்கு அடுத்து வரக்கூடிய சுற்றுலா அப்படின்ற லெசனும் சரி, ரெண்டுமே பெரிய லெசன் தான். ஸோ நாம் வந்துட்டு பார்க்கலாம். முதல் கேள்வி, ஒரு நாட்டின் சமூக, பொருளாதார, அரசியல் வலிமையானது அந்நாட்டின் எதை சார்ந்து அமையும்? வளங்களின் பரவல், பயன்பாடு மற்றும் அவற்றை பாதுகாத்தல். 2. மனிதனின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவை எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? வளங்கள். 3. மனித குலத்தின் தலையீடின்றி தனது சூழலில் இயற்கையாக கிடைக்கும் வளங்கள் இயற்கை வளங்கள். 4. மனிதன் உயிர் வாழ்தலில் முக்கியத்துவம் வகிப்பது இயற்கை வளங்கள். 5. வளங்கள் எப்போதும் அவற்றின் அசல் வடிவத்திலேயே பயன்படுத்த இயலாததால் பயன்படுத்தக்கூடிய பொருள்களாக மாற்றம் செய்யப்படுகின்றன. 6. இயற்கை வளங்களின் வகைகள் 2 வகைகள். 7. இயற்கை வளங்கள் எதன் அடிப்படையில் 2 வகைகளாக பிரிக்கப்படுகின்றன? உருவாகும் விதத்தின் அடிப்படையில், புதுப்பிக்கும் தன்மையின் அடிப்படையில். 8. உருவாகும் விதத்தின் அடிப்படையில் இயற்கை வளங்கள் உயிருள்ள வளங்கள், உயிரற்ற வளங்கள். 9. புதுப்பிக்கும் தன்மையின் அடிப்படையில் இயற்கை வளங்கள் புதுப்பிக்க இயலும் வளங்கள், புதுப்பிக்க இயலா வளங்கள். ஸோ பேசிக்காக வளங்களை வந்துட்டு ரெண்டு பார்ட்டாக வந்துட்டு டிவைட் பண்ணுறாங்க. ஒன்று வந்துட்டு உருவாகும் விதத்தின் அடிப்படையில், இன்னொன்று வந்துட்டு புதுப்பிக்கும் விதத்தின் அடிப்படையில். உருவாகும் விதம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து உயிருள்ள வளங்கள், உயிரற்ற வளங்கள் அப்படின்னும், புதுப்பிக்கும் தன்மையின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா புதுப்பிக்க இயலும் வளங்கள், புதுப்பிக்க இயலா வளங்கள் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. 10. ஒரு மனிதனின் அன்றாட உணவு, உடை, இருப்பிட தேவைகளை பூர்த்தி செய்வது இயற்கை வளங்கள். 11. ஒரு நாட்டின் பொருளாதாரத்தினை மேம்படுத்துவதில் எதன் பங்கு மகத்தானது? இயற்கை வளங்கள். 12. காடுகள், பயிர்கள், பறவைகள், விலங்குகள், மனிதன் அடங்கிய உயிர்கோளத்திலிருந்து பெறப்பட்ட வளங்கள் உயிரியல் வளங்கள். 13. உயிர்கோளத்திலிருந்து பெறப்படும் புதைபடிம எரிபொருள்களும் எதில் அடங்கும்? உயிரியல் வளங்களுள் அடங்கும். 14. உயிரியல் வளங்களுக்கு எடுத்துக்காட்டு நிலக்கரி, பெட்ரோலியம்.
15. உயிரற்ற பொருள்களில் இருந்து பெறப்பட்ட ஒரு வகை வளங்கள் உயிரற்ற வளங்கள். 16. உயிரற்ற வளங்களுக்கு எடுத்துக்காட்டு தங்கம், வெள்ளி, இரும்பு, தாமிரம், நிலம், நீர், சூரிய ஒளி, உலோக தாதுக்கள், காற்று. இது எல்லாமே உயிரற்ற வளங்களுக்கான எடுத்துக்காட்டு. 17. இயற்கையான செயல்பாடுகளாலோ கால ஓட்டத்தில் மீண்டும் நிறைவு செய்யப்படக்கூடியனவாகவோ அமையும் வளங்கள் புதுப்பிக்கத்தக்க வளங்கள். 18. புதுப்பிக்கத்தக்க வளங்களை உற்பத்தி செய்வதாலும் பயன்படுத்துவதாலும் டேஷ் ஏற்படாது, மாசு ஏற்படாது. 19. டேஷ் புதுப்பிக்கத்தக்க வளங்களை பயன்படுத்துவது உலக அளவில் அதிகரித்து வருகிறது ஆற்றல் ஆதாரங்களாக. 20. ஆற்றல் ஆதாரங்களாக பயன்படுத்தக்கூடிய புதுப்பிக்கத்தக்க வளங்களுக்கு எடுத்துக்காட்டு சூரிய ஆற்றல், காற்று ஆற்றல், நீராற்றல். 21. தனது ஆற்றலை வெப்பமாகவும் ஒளியாகவும் வெளியிடுவது சூரியன். 22. எந்த ஆற்றல் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காது? சூரிய ஆற்றல். 23. நேரடியாக சூரிய ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றக்கூடியது ஒளி மின்னழுத்த கலம் அல்லது சூரிய கலம். 24. ஏக்கர் அளவிலான பரந்த நிலப்பரப்பில் செயல்படுத்தப்படும் சூரிய மின்சக்தி திட்டங்கள் ஒளி மின்னழுத்த கல மின்சக்தி திட்டம், செறிவூட்டப்பட்ட சூரிய மின்சக்தி திட்டம். 25. இது பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. சூரிய ஒளி மின்சக்தி திட்டமானது தமிழகத்தில் எங்கு செயல்படுத்தப்படுகிறது? ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி. 26. உலகின் மிகப்பெரிய சூரிய ஒளி மின்சக்தி திட்டங்களில் ஒன்று ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி. 27. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டத்தின் மதிப்பு 4550 கோடி. 28. கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டமானது எப்போது நிறைவேற்றப்பட்டது? செப்டம்பர் 2016. 29. கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டத்தின் நிறுவப்பட்ட திறன் 648 மெகாவாட்.
30. காற்றாற்றல் என்பது ஒரு தூய்மையான ஆற்றலாகும். 31. சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காதது காற்றாற்றல். 32. அண்மை காலங்களில் மிகவும் சிக்கனமான மற்றும் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் தொழில்நுட்பங்களில் ஒன்றானது காற்றாற்றல். 33. நூறாண்டுகளாக காற்றாற்றலை பயன்படுத்தியது கிளாசிக் டச்சு. 34. இன்றைய நிலப்பரப்பை குறிக்கும் மூன்று சக்திகள் கொண்ட நவீன காற்று விசையாழிகள் காற்றினை மின்சாரமாக மாற்றுகிறது. 35. காற்றாற்றலை உற்பத்தி செய்யும் உலகின் முக்கிய நாடுகள்: அமெரிக்க ஐக்கிய நாடுகள், China, Germany, Spain, India, England, Canada மற்றும் பிரேசில். 36. இது பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. இந்தியாவின் முக்கிய காற்றாலை பண்ணைகள்: முப்பந்தல், ஜெய்சால்மர், பிரமன்வேல், தால்கான், தாமன்ஜோதி. இது எல்லாமே நம்மளோட இந்தியாவில் இருக்கக்கூடிய காற்றாலை பண்ணைகள். 37. முப்பந்தல் எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில். 38. முப்பந்தல் காற்றாலையின் நிறுவப்பட்ட திறன் 1500 மெகாவாட். 39. ஜெய்சால்மர் காற்றாலை பண்ணை எங்கு அமைந்துள்ளது? ராஜஸ்தான் மாநிலத்தில் ஜெய்சால்மர் பகுதியில். 40. ஜெய்சால்மர் காற்றாலை பண்ணையின் நிறுவப்பட்ட திறன் 1064 மெகாவாட். 41. பிரமன்வேல் காற்றாலை பண்ணை எங்கு அமைந்துள்ளது? மகாராஷ்டிரா மாநிலத்தின் துலே மாவட்டத்தில். 42. பிரமன்வேல் காற்றாலை பண்ணையின் நிறுவப்பட்ட திறன் 528 மெகாவாட். 43. தால்கான் காற்றாலை பண்ணை எங்கு அமைந்துள்ளது? மகாராஷ்டிரா மாநிலத்தில் சங்லி மாவட்டத்தில். 44. தார்கான் காற்றாலை பண்ணையின் நிறுவப்பட்ட திறன் 278 மெகாவாட். 45. தாமஞ்சோதி காற்றாலை பண்ணை எங்கு அமைந்துள்ளது? ஒடிசா மாநிலத்தில் தாமன்ஜோதி மாவட்டத்தில். 46. தாமன்ஜோதி காற்றாலை பண்ணையின் நிறுவப்பட்ட திறன் 99 மெகாவாட்.
47. ஒரு முக்கிய ஆற்றல் ஆதாரமாக கருதப்படுவது நீர். 48. நீர் மின்சக்தி உற்பத்திக்கு பயன்படுவது நீர். 49. அதிக திசைவேகத்துடனும் நகரும் நீர் மற்றும் பெரிய நீர்வீழ்ச்சிகளில் விசையாழிகள் மற்றும் மின் மாற்றிகள் மூலம் உற்பத்தி செய்யப்படுவது நீர்மின் சக்தி. 50. நாம் அறிந்த ஆற்றல் வளங்களிலேயே மலிவானதும் மற்றும் மிகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருப்பது நீர்மின் சக்தி. 51. நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யும் நாடுகள் சீனா, கனடா, பிரேசில், அமெரிக்க ஐக்கிய நாடுகள், ரஷ்யா, இந்தியா, நார்வே மற்றும் ஜப்பான். 52. அதிக அளவில் நீர்மின் சக்தி உற்பத்தி செய்யும் நாடு சீனா. 53. இது வந்துட்டு பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் த்ரீ கார்ஸ் அணை நீர்மின் சக்தி திட்டம். 54. த்ரீ கார்ஸ் அணை எங்கு உள்ளது? சீனா. 55. த்ரீ கார்ஸ் அணையின் கட்டுமான பணி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டு முடிவுற்றது? 1994இல் ஆரம்பிக்கப்பட்டு 2012இல் முடிவுற்றது. 56. த்ரீ கார்ஸ் அணையின் நிறுவப்பட்ட திறன் 22,500 மெகாவாட். 57. இயற்கையாக மீண்டும் புதுப்பிக்க முடியாத அல்லது கால ஓட்டத்தில் மீண்டும் நிறைவு செய்ய இயலாத இயற்கை வளங்கள் புதுப்பிக்க இயலா வளங்கள். 58. புதுப்பிக்க இயலா வளங்களின் தொடர் நுகர்தலானது எதற்கு வழிவகுக்கும்? அதன் அழிவிற்கு வழிவகுக்கும். 59. புதுப்பிக்க இயலா வளங்களுக்கு எடுத்துக்காட்டு புதைப்படிம எரிபொருள்களான நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு. இந்த மூணுமே வந்துட்டு புதைப்படிம எரிபொருள்கள். அதுக்கப்புறம் தாது வளங்களான இரும்பு, தாமிரம், பாக்சைட், தங்கம், வெள்ளி. ஸோ இதுதான் வந்துட்டு புதுப்பிக்க இயலா வளங்களுக்கான எக்ஸாம்பிள். 60. பிற புதுப்பிக்க இயலா வளங்கள் எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். 61. மூன்று வகையான பிற புதுப்பிக்க இயலா வளங்கள் உலோக வளங்கள், அலோக வளங்கள் அல்லது உலோகம் அல்லாத வளங்கள், புதைப்படிம எரிபொருள்கள். ஸோ இந்த மூன்றுமே புதுப்பிக்க இயலா வளங்களுக்கான வகைகள்.
62. உலோகத்தால் ஆன வளங்கள் உலோக வளங்கள். 63. உலோக வளங்கள் எதை எளிதில் கடத்தும் கடின பொருள்களாகும்? வெப்பம் மற்றும் மின்சாரத்தினை. 64. உலோக வளங்களுக்கு எடுத்துக்காட்டு இரும்பு, தாமிரம், தங்கம், பாக்சைட், வெள்ளி மற்றும் மாங்கனீசு. 65. புவியின் மேலோட்டில் பரந்த அளவில் காணப்படும் உலோகங்களில் நான்காவது உலோகம் இரும்பு. 66. புவியின் மேலோட்டின் பாறைகளில் காணப்படும் டேஷ் தாதுக்கள் பிரித்தெடுக்கப்படுகின்றன. மேக்னடைட் மற்றும் ஹேமடைட் இந்த ரெண்டுமே பாறைகளில் இருக்கும், அதை வந்துட்டு பிரிச்செடுக்கிறாங்க. 67. எஃகு உற்பத்தியின் மூலப்பொருள் இரும்புத்தாது. 68. எத்தனை சதவீதம் இரும்புத்தாது பிரித்தெடுக்கப்பட்டு எஃகு தயாரிக்கப்படுகிறது? 98%. 69. தூய்மையான இரும்புத்தாது மிகவும் மென்மையானது. 70. சிறிய அளவிலான கார்பன் மற்றும் மாங்கனீசு பல அடுக்குகளாகச் சேர்க்கப்படும் பொழுது இரும்பானது வலிமை பெறுகிறது. 71. இரும்பின் விலை மலிவு. 72. இரும்பின் முக்கிய பங்கு இயந்திர கட்டுமான பணி, இயந்திர கருவிகள், ஆட்டோமொபைல்ஸ், கப்பல் கட்டுமான பணி, பாலம் மற்றும் கட்டிட கட்டுமான பணிகளில் பயன்படுகிறது. ஸோ இந்த பிளேஸில் எல்லாத்துலேயுமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது வந்துட்டு அயன் தான். 73. இரும்புத்தாது எத்தனை நாடுகளில் வெட்டி எடுக்கப்படுகிறது? 50 நாடுகளில். 74. உலகின் மொத்த உற்பத்தியில் 85% இரும்பானது எங்கிருந்து பெறப்படுகிறது? சீனா, ஆஸ்திரேலியா, பிரேசில், இந்தியா மற்றும் ரஷ்யா. 75. உலகின் மொத்த இருப்பில் 70% இரும்பு தாதுக்கள் எங்கு உள்ளன? சீனா, ஆஸ்திரேலியா, பிரேசில், இந்தியா மற்றும் ரஷ்யா. அதாவது வேர்ல்டோட மொத்த உற்பத்தியிலையும் இந்த பிளேஸில் எல்லாமே 85% வந்து இரும்பு இருக்குது. அதே மாதிரி மொத்த இருப்பும் பார்த்தோம் அப்படின்னா 70% இரும்பு தாது வந்துட்டு இந்த இடத்துலலாம் இருக்குது. 76. இந்தியாவில் மொத்த இருப்பில் 95% இரும்பு தாதுக்கள் எங்கு கிடைக்கின்றன?
ஜார்க்கண்ட், ஒடிசா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், கர்நாடகா மற்றும் கோவா போன்ற மாநிலங்களில். நம்மளோட இந்தியாவில் முதல்ல பார்த்த டேட்டா வந்துட்டு வேர்ல்டு லெவலில் பார்த்தோம். அதாவது China, Australia, Brazil, India, Russia இந்த பிளேஸ்லலாம் இரும்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா அதுவும் 95% ஆஃப் அயன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஜார்க்கண்ட், ஒடிசா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், கர்நாடகா மற்றும் கோவா. 77. தமிழகத்தில் இரும்புத்தாது கிடைக்கும் இடம் கஞ்சமலை. 78. மனிதனால் முதலில் அறிந்து கொள்ளப்பட்டு பயன்படுத்தப்பட்ட உலோகங்களுள் ஒன்று தாமிரம். 79. மனித நுகர்வில் முதலிடத்தில் இருக்கும் உலோகம் இரும்பு. 80. மனித நுகர்வில் இரண்டாம் இடத்தில் இருக்கும் உலோகம் அலுமினியம். 81. இரும்பு மற்றும் அலுமினியத்திற்கு அடுத்து மனித நுகர்வில் மூன்றாவது இடத்தை பெறுவது தாமிரம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுல எது வந்துட்டு ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது அப்படின்னா அயான் தான் வந்துட்டு ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. செகண்ட் பிளேஸில் இருக்கிறது அலுமினியம். தேர்ட் பிளேஸில் இருக்கிறது வந்துட்டு தாமிரம். 82. வெப்பம் மற்றும் மின்சாரத்தினை எளிதில் கடத்தக்கூடியது தாமிரம். 83. தாமிர உற்பத்தியின் முக்கால் பங்கு எது தயாரிப்பதற்கு பயன்படுகிறது? மின்சார கம்பி வடங்கள், தொலைத்தொடர்பு கேபிள்கள் மற்றும் மின்னணு சாதனங்கள். 84. தாமிர உற்பத்தியில் உலக அளவில் முதலிடத்தை வகிப்பது சிலி நாடு. 85. தாமிர உற்பத்தி செய்யும் பிற நாடுகள், அதாவது சிலி நாட்டை தவிர்த்து வேறு எங்கெங்கெல்லாம் தாமிரம் வந்துட்டு உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னா பெரு, சீனா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், காங்கோ மற்றும் ஆஸ்திரேலியா. இங்கே எல்லாமும் தாமிரம் வந்துட்டு உற்பத்தி செய்கிறாங்க. 86. அரிய மற்றும் விலை மதிப்பற்ற உலோகம் தங்கம். 87. உலக சந்தையில் அதிக தேவை உள்ள உலோகம் தங்கம். 88. பண்டைய காலங்களில் பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் தங்க நாணயங்கள். 89. ஆபரண தயாரிப்பிலும் பல் மருத்துவத்திலும் பயன்படுவது தங்கம். 90. செழிப்பின் அடையாளமாக கருதப்படுவது தங்கம். 91. செல்வத்தின் வடிவமாக கருதப்படுவது தங்கம். 92. உலகில் அதிக அளவில் தங்கம் உற்பத்தி செய்யும் நாடு சீனா. 93. தங்கம் உற்பத்தி செய்யும் முக்கிய பிற நாடுகள் ஆஸ்திரேலியா, ரஷ்யா, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், தென்னாப்பிரிக்கா மற்றும் கனடா.
94. உலக அளவில் தங்க இருப்பு அதிகமுள்ள முதன்மையான நாடு ஆஸ்திரேலியா. ஸோ உற்பத்தி செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா சீனா. அதே மாதிரி இருப்பு எங்கே இருக்குது அப்படின்னா அது வந்துட்டு ஆஸ்திரேலியா. 95. ஆஸ்திரேலியாவில் எத்தனை டன் தங்கத்தாது இருப்பு உள்ளது? 2500 டன். 96. இந்தியாவில் அதிக அளவு தங்கத்தை உற்பத்தி செய்யும் மாநிலம் கர்நாடகா. 97. உலகின் ஆழமான தங்கச் சுரங்கங்களுள் ஒன்று கோலார் தங்கவயல். 98. அலுமினியம் எந்த தாதுவிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? பாக்சைட். 99. பெரும்பாலான தாதுக்களில் அடங்கி இருப்பது அலுமினியம். 100. எதில் அதிக அளவு அலுமினியம் உள்ளது? பாக்சைட். 101. மற்ற உலோகங்களுடன் ஒப்பிடும்போது பரவலான பயன்பாட்டினை கொண்டிருப்பது அலுமினியம். 102. எடை குறைந்த, கடினமான மற்றும் விலை குறைந்து இருக்கும் உலோகம் அலுமினியம். 103. உலக அளவில் கட்டுமான பணிக்கு பிரபலமான ஒன்று அலுமினியம். 104. அலுமினியம் எந்த தயாரிப்பில் பயன்படுகிறது? விமானங்கள், கப்பல்கள், ஆட்டோமொபைல்கள், தொடர்வண்டி பெட்டிகள். 105. மின்சாரம் மற்றும் வெப்பத்தினை எளிதில் கடத்தக்கூடியது அலுமினியம். 106. மின்சாரம் மற்றும் வெப்பத்தினை எளிதில் அலுமினியம் கடத்துவதால் எது தயாரிக்க பயன்படுகிறது? மின்சார கம்பி வடங்கள். 107. அரித்தல் செயலினை அதிகரிக்க தாங்கிக் கொள்ளக்கூடியது அலுமினியம். 108. அலுமினியத்துடன் சிறிய அளவிலான பிற உலோகங்களைச் சேர்ப்பதன் மூலம் டேஷ் உருவாக்குகிறது தூய அலுமினியத்தை விட உயர் ரக உலோகக் கலவையை. 109. தூய அலுமினியத்தை விட உயர் ரக உலோகக் கலவையின் வேறு பெயர் அலாய். 110. உயர் ரக உலோகக் கலவைக்கு எடுத்துக்காட்டு டியூராலுமின். 111. உலகின் முன்னணி பாக்சைட் உற்பத்தி செய்யும் நாடு ஆஸ்திரேலியா. 112. ஆஸ்திரேலியாவை தவிர பாக்சைட் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கும் நாடுகள் China, Brazil, India, Guinea, Jamaica மற்றும் ரஷ்யா. 113. 1/4 பாக்சைட் தாது படிவுகள் எங்கு மட்டுமே உள்ளது? கினியா.
114. இந்தியாவின் முக்கியமான பாக்சைட் உற்பத்தி செய்யும் மாநிலங்கள். இது வந்துட்டு நம்மளோட இந்தியாவில் ஒடிசா, குஜராத், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், தமிழ்நாடு மற்றும் மத்திய பிரதேசம். இந்த மாநிலத்தில் எல்லாமே பாக்சைட் வந்துட்டு உற்பத்தி செய்கிறாங்க. 115. தமிழகத்தில் பாக்சைட் படிவுகள் அதிக அளவில் உள்ள பகுதி சேலம் மாவட்டத்தில் சேர்வராயன் மலையில். 116. தங்கத்தை போன்று விலை மதிப்புமிக்க ஓர் உலோகம் வெள்ளி. 117. தங்கத்தை விட பரந்த பயன்பாட்டினை கொண்டது வெள்ளி. 118. எந்தெந்த பொருள்கள் தயாரிப்பில் வெள்ளி அதிகம் பயன்படுத்தப்படுகிறது? நகை தயாரிப்பில், பல் மருத்துவத்தில், புகைப்பட பொருள் தயாரிப்பில், மின்முலாம் பூசுதல், ஆடம்பர பொருள்கள் தயாரித்தல். இதில் எல்லாத்துலேயும் வெள்ளி வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. 119. 2/3 பங்கு பணம் ஈட்டும் நோக்கத்திலும் பயன்படுத்தப்படுவது வெள்ளி. 120. தங்கத்தை போன்று அரித்தலை தாங்கக்கூடியது வெள்ளி. 121. உலகின் முன்னணி வெள்ளி உற்பத்தி செய்யும் நாடு மெக்சிகோ. 122. மெக்சிகோவை தவிர வெள்ளி உற்பத்தி செய்யும் மற்ற நாடுகள் பெரு, சீனா, ரஷ்யா, ஆஸ்திரேலியா மற்றும் சிலி. 123. 50% மேற்பட்ட வெள்ளியானது எந்த நாடுகளில் காணப்படுகிறது? தென் அமெரிக்க நாடுகளில். 124. வெண்சாம்பல் நிறத்தில் கடினமான பளபளப்புடைய மற்றும் உடையக்கூடிய ஓர் உலோகம் மாங்கனீசு. 125. மாங்கனீசின் பொதுவான தாதுக்கள் பைரோலுசைட் மாங்கனீசு, சைலேமெலேன், ரோடோக்ரோசைட். ஸோ இது எல்லாமே மாங்கனீஸோட பொதுவான தாதுக்கள். 126. நல்ல தரமான எஃகு உற்பத்திக்கு முக்கியமானது மாங்கனீசு. 127. மாங்கனீஸின் பயன்பாடுகள் மின்சார பேட்டரிகள் தயாரிப்பில், செங்கல், பானை மற்றும் தரைதள தயாரிப்பில் வண்ணப் பொருள்களாக பயன்படுகிறது. 128. அழுக்கு நீக்கும் திரவம் மற்றும் சலவைத்தூள் தயாரிப்பில் பயன்படுவது மாங்கனீசு மூலக்கூறுகள். 129. உலகின் முன்னணி மாங்கனீசு உற்பத்தி நாடு தென் ஆப்பிரிக்கா. 130. மாங்கனீசு உற்பத்தியில் உலக அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகள் China, Australia, Gabon, Brazil, India. 131. மாங்கனீசை ஏற்றுமதி செய்வதிலும் குறிப்பிடத்தக்க நாடுகள் China, Australia, Gabon, Brazil, India. உற்பத்தி மட்டும் வந்துட்டு இவங்க கொடுக்கல, அதே மாதிரி ஏற்றுமதியிலையும் இந்த நாடுகள் எல்லாமே வந்துட்டு குறிப்பிடத்தக்க நாடுகளாக இருக்குது. 132. உலோகத்தினை கொண்டிராத வளங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? அலோக வளங்கள். 133. அலோக வளங்கள் கடினமான பொருள்கள் அல்ல. 134. மின்சாரத்தையும் வெப்பத்தையும் எளிதில் கடத்தாது அலோகங்கள். 135. அலோகத்திற்கு எடுத்துக்காட்டு மைக்கா, சுண்ணாம்புக்கல், ஜிப்சம், போலமைட், பாஸ்பேட். 136. மைக்காவின் தாதுக்கள் மஸ்கோவைட், பயோடைட். 137. மின் மற்றும் மின்னணு தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் கனிமங்களில் ஒன்று மைக்கா. 138. மின் தொழில்களில் காப்பு பொருள்களாக பயன்படுத்தப்படுவது மைக்கா. 139. மசகு எண்ணெய் மற்றும் அலங்கார சுவரொட்டிகள் தயாரிப்பில் பொடி வடிவில் சேர்க்கப்படுவது மைக்கா. 140. மைக்கா உற்பத்தி செய்வதில் உலக அளவில் முன்னிலை வகிப்பது சீனா. 141. சீனாவை தவிர மைக்கா உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிப்பது ரஷ்யா, பின்லாந்து, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், துருக்கி மற்றும் கொரியா. 142. இந்தியாவில் 95% மைக்காவானது எங்கு கிடைக்கிறது? ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தான் மற்றும் ஜார்க்கண்ட். 143. சுண்ணாம்புக்கல் என்பது ஒருவித படிவுப்பாறை. 144. மடிந்த கடல் உயிரினங்களின் எலும்பு துண்டுகள் சிதைவுற்று ஏற்பட்ட படிவினால் ஏற்படுபவை சுண்ணாம்புக்கல். 145. சுண்ணாம்பு கல்லிற்கு எடுத்துக்காட்டு பவளப்பாறை, போரோமினிபெரா மற்றும் மெல்லுடலிகள். 146. அதிகப்படியாக நொறுக்கப்பட்ட சுண்ணாம்பு கற்கள் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? கட்டுமான பணிகளுக்கு. 147. சுண்ணாம்பு கற்கள் எங்கு பயன்படுகின்றன? முகப்புக்கள், தரையில் பதிக்கப்படும் கற்கள், சாளரங்கள், அடிமனை படிக்கட்டுகள். 148. நொறுக்கப்பட்ட சுண்ணாம்புக்கல் எங்கு பயன்படுத்தப்படுகிறது? உலோக பிரிப்பு மற்றும் சுத்திகரிப்பு பணிக்கு. 149. சுண்ணாம்பு கல்லிலிருந்து தயாரிக்கப்படுவது போர்ட்லாண்ட் சிமெண்ட். 150. உலகின் பாதிக்கும் மேற்பட்ட சுண்ணாம்புக்கல் உற்பத்தி எங்கு நடைபெறுகிறது? சீனா. இது வந்துட்டு ரொம்ப பெரிய லெசனாக இருக்குது. இந்த டேட்டா மட்டும் இல்லாமல் ஒரு சில டேட்டாவும் கொடுத்துருக்காங்க. இந்த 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 அட்டவணையும் நம்ம பார்த்து வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்பயே வந்து வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போகிற மாதிரி இருக்குது. அதனால் நாம் இந்த லெசனை ரெண்டு பார்ட்டாக வந்துட்டு பார்க்கலாம். அதே மாதிரி புக் பேக்கில் இருக்கிறதும் சேர்த்து தான் வந்துட்டு நாம் பார்க்க போகிறோம். இதுவும் பார்க்கணும் அப்படின்னா வீடியோ வந்துட்டு இன்னும் ரொம்ப லென்த்தியாக போகும். அதனால் இதோட கண்டினியூவேஷன் வந்துட்டு நாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மொத்தமாக நான் வந்துட்டு 150 கொஷின் வந்துட்டு சொல்லியிருக்கேன். ரிமைனிங் இருக்கிறது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.